V V National Plastic Chairs. உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Vijay கட்சி சார்பில் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்களுடைய அறிக்கை பார்த்திருப்பீங்க. அதிமுக கூட்டணிக்கு செல்ல நாங்க தயாராக இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் எடுத்து விட்டார் அப்படின்னு இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா?
விஜய் அவர்கள் கதவை அடைத்து விட்டார் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னா கூட இது ஒன்னரை ஆண்டு காலம் இருக்குங்க. இப்ப பேசுவதில் எந்த பயனும் இல்லை. அப்படியே ஒரு வேளை கூட்டணிக்காக முயற்சி எடுத்தாலும் கூட நிச்சயமாக அது ஒன்னரை ஆண்டுகளுக்குள் அது நிற்குமா என்பது சந்தேகம். அதிமுக பொதுச் செயலாளர்களை நேரில் சந்திக்கிற போது இது குறித்து கேட்டபோது அவர் இதே தான் சொன்னார். அதாவது எந்த விதமான பேச்சுவார்த்தை எந்த சமிக்கையும் அதிமுக தரப்புல சொல்லப்படவும் இல்லை, தரப்படவும் இல்லை. அப்போ இப்படி அதிமுக நிலைப்பாடு உறுதியாக இருக்கிற போது இந்த மாதிரியான கருத்தும் அதற்கான பதில அவசியம் இல்லைங்க. திரு விஜய் அவர்கள் அந்த மாநாட்டுல மிக தெளிவா திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதிமுக பற்றி அவர் எந்த வார்த்தையும் சொல்ல அப்படிங்கிறோன்ன ஒருவேளை அதிமுகவோடு இணைந்து பயணிக்க விருப்பம் இருக்குமோ என்கிற அடிப்படையில பல பேர் தங்கள் விருப்பத்தை ஊடகங்கள் வாயிலா சொல்றாங்க. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எல்லா கட்சிகளுமே விரும்புறாங்க. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் திமுகவை வீழ்த்ததற்கான ஒரு பெரிய சக்தியாக அது அதிமுக தான் இருக்குது. அப்ப அதிமுகவை தவிர்த்து விட்டு ஒரு அணி அணி அமைப்பதோ திமுகவை வீழ்த்துவதோ எந்த வகையிலும் சாத்தியமில்லை என்பது எல்லோருக்கும் தெரியுங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கோஷத்தை வைத்த திரு திருமாவளவனை மறைமுகமாக அழைத்தவது கூட அவரே மறுத்தாங்க பாக்குறோம். இப்போ ஏற்கனவே நீண்ட காலமாக அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிற, தேர்தலை வெற்றி தோல்வி பார்த்துக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள் புதிதாக ஒரு கட்சியை துவங்கிய திரு விஜய் அவர்களை நோக்கி உடனே யார் போவாங்கிறீங்க? தமிழ்நாட்டில் பாருங்க, திரு மோடி அவர்களை அழைத்து வந்து அதிகமான நிகழ்ச்சி நடத்தியது திமுக அரசு தான். இதைத்தான் கடந்த காலத்துல அதிமுக செய்த போது அடிமைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு திமுக ஏதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல மத்திய அரசு வந்து மிக அதிக அளவு பயந்து அவருடைய சொல்படி பல விஷயங்களை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவான்னு சொல்றேன், அந்த சிக்கல் உருவாகும் சொல்றேன். இன்னொன்று, அப்படி வெளியேறி வந்து அதிமுகவுக்கு வராமல் வேறு எந்த கட்சிக்கு போய் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றீங்க? எப்படி முதல்ல வெற்றி பெற முடியும்?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் pongalur manikandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் கட்சி சார்பில் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்களுடைய அறிக்கை பார்த்திருப்பீங்க. அதிமுகவோடு கூட்டணி என்ற வந்த செய்தி அது தவறான செய்தி, அது வந்து அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல அப்படின்ட்டு தவெக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச அவங்க அரசியல் கட்சி தொடங்கல இருந்து வந்த முதல் மறுப்பு அதிமுகவுடன் கூட்டணி என்ற செய்திக்கு தான் விஜய் கட்சியிலிருந்து ஒரு மறுப்பு தெரிவித்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா இருபத்தி ஆறுல அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி இல்லை, அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்ல நாங்க தயாராக இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை விஜய் அவர்கள் எடுத்து விட்டார் அப்படின்னு இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் கடந்த வாரம் அளித்த பத்திரிகை சந்திப்புல மிக தெளிவா சொன்னாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்துல மக்கள் பிரச்சனைகள் ஏராளமா இருக்கிறது. அதை நாம் பற்றி பேசாமல் கூட்டணி குறித்து பேச வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார். ஏன்னா அதிமுக வந்து கூட்டணிக்கு முயற்சி செய்தோ கூட்டணி பற்றி யாராவது பேசியிருந்தாலோ இந்த மாதிரியான கேள்வி சரியான இருக்குங்க. ஆனா அதிமுக எந்த முயற்சியும் எடுக்காத போது இப்பொழுது அதை பற்றி பேசுவது சரியல்ல என்பது கருத்து. இன்னும் சொல்ல போனா கடந்த காலங்களில் ஐயா கருணாநிதி அவர்கள் கூட பழம் நழுவி பாலில் விழும் என்று கூட ஒரு வார்த்தையை சொல்லி கூட்டணிக்காக ஏங்கிய காலம் உண்டு. ஆனால் அந்த மாதிரி எல்லாம் அதிமுக எந்த ஒரு சமிக்கையும் சொல்லவே இல்லை, குறிப்பிடவில்லை. திரு விஜய் அவர்கள் கட்சியை துவங்கினாங்க. துவக்க விழாவில நிறைய கருத்துக்களை சொன்னாரு. அதையொட்டி செய்திகளை ஊடகங்கள் பரப்புனாங்க. அதிமுகவோடு அணி சேரலாம் என்று செய்தியை ஊடகங்களே பரப்புச்சு. இப்போ குறிப்பா சொன்னீங்கன்னா ஒரு முன்னணி நாளிதழ் ஒரு தலைப்பு செய்திட்டு எண்பது தொகுதிகளை விஜய்க்கு ஒதுக்க போறதாகவும் மற்ற இடங்களில் அதிமுக போட்டியிட போவதாகவும் ஒரு பொய்யான தவறான செய்தியை திட்டமிட்டு பரப்புனாங்க. இப்ப அந்த அறிவிப்பில் பாத்தீங்கன்னா இது பொய்யான செய்தி என்று அதிமுகவும் கருதுங்க. எனவே இது போன்ற ஒரு தேவையற்ற வதந்திகளை யூகங்களை செய்தியாக்குவது என்பது கண்டிக்கத்தக்கது. இது இதற்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்ல, அது தவறான செய்தியா கூட இருக்கட்டும். ஆனா வந்து கூட்டணிக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற போது அந்த க்ளோஸ வந்து அந்த டோரை வந்து ஏன் வந்து விஜய் அவர்கள் க்ளோஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்க? அது தவறான செய்தி. அப்ப திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாரு, அவர் கூட்டணி சம்பந்தமான திரும்ப திமுக கூட்டணி உடைகிறதா, திருமாவளவன் வெளியேறுகிறாரான்னு தொடர்ச்சியா செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இது சம்பந்தமா திமுக எப்பவுமே ரியாக்ட் பண்ணல, விசிகா தான் ரியாக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஒருவேளை பாசிபிலிட்டி இருக்கு, நாம வந்து ஃபியூச்சர்ல ரெண்டு பேர் சேருவோம் அப்படிங்கிற பாசிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த செய்தியை மறுக்கணுங்கிற அவசியமே விஜய்க்கு ஏற்பட்டிருக்காது இல்லையா? அப்போ அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவுல விஜய் இருக்காரா? அது இது காட்டுகிறார் தான் கேள்வி.
அதாவதுங்க, திரு விஜய் அவர்கள் புதிதாக அரசியல் கட்சி துவங்கி உடனேயே அதை பற்றி பெரிய அளவில் அச்சப்பட்டது திமுக மட்டும்தான். அதிமுக அதை பற்றி எந்த கவலையும் படல, அது போன்ற அவசியமும் அதிமுக இல்லை. ஆனா திமுக தான் பதறியது. அது அதற்கான செய்திகளை கூட கடுமையாக பேசியது. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் கூட ஒருமையிலே கட்டி கூட பேசினார். ஆனா அதிமுக தன்னுடைய பிரதான எதிரியாக கருது வந்து திமுகவை, அதே மாதிரி பாஜகவை. இந்த இரண்டு கட்சிகளையும் தவிர்த்து மற்ற எந்த கட்சியுமே, இப்ப நீங்க விஜய் பத்தி எதுவும் சொல்லலாம் கூட, பாமக பத்தி பேசினாங்களா, காங்கிரஸ் பத்தி பேசினாங்களா, இன்னும் ஒவ்வொரு கட்சியே சொல்லுங்க. தமிழ்நாட்டுல தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியை பற்றியும் அதிமுக பேசவே இல்லை. அப்போ அதிமுகவும் மௌனம் காத்த ஒரே காரணத்துக்காக ஒருவேளை இப்படிதான் கூட்டணி அமையுமோ என்கிற கருத்து பரவச்ச ஒழிய வேறு காரணம் இல்லை. இப்போ விஜய் அவர்கள் கதவை அடைத்து விட்டார் அப்படின்னு ஒரு கருத்து சொன்னா கூட இது ஒன்னரை ஆண்டு காலம் இருக்குங்க. அதாவது இப்ப பேசுவதுல எந்த பயனும் இல்லை. அப்படியே ஒரு வேளை கூட்டணிக்காக முயற்சி எடுத்தாலும் கூட நிச்சயமாக அது ஒன்னரை ஆண்டுகளுக்குள் அது நிக்குமா என்பது சந்தேகம். இதையே அதிமுக பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ தேர்தலுக்கு பிந்தைய முடிவை அல்லது மன்னிக்கவும் தேர்தலுக்கு அறிவிப்புக்கு முந்தைய ஒரு வாரங்களுக்கு முன்பாக எடுக்க வேண்டிய முடிவை இப்பொழுதே ஊதி பெரிதாக்கி இது ஏதோ ஒரு சதி நடப்பதாக நான் உணர்றேன். குறிப்பா நீங்க பாஜக திமுக இரண்டுமே சேர்ந்து கொண்டு தங்கள் வெற்றியை நிச்சயமாக இவர்கள் இவர்களால் பாதிக்கப்படலாம் என்கிற ஒரு கருத்து அடிப்படையில் திமுக பயப்படுது. இன்னொன்று, பாஜக நாங்கள் தனித்து விடப்படுவோம் என்கிற அச்சத்துல இது போன்ற செய்தியை பரப்புறது என்பதை தாண்டி இந்த செய்திகளுக்கு பெரிய முக்கியத்துவம் வேண்டியதில்லைங்க. ஏன் மறுக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, அவர் கட்சி தொடங்க விழாவிலே தெளிவா சொன்னார். அதாவது நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று திரு விஜய் அவர்களே பேசும்போது சொல்லிட்டாரு, ஆஹ் கொள்கைகளுக்கு அறிவிப்பும் சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் போது இந்த செய்தியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக அதிமுக இல்லை. உண்மை சொல்ல திட்டமிட்டு மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பரப்பக்கூடிய செய்தியாகவே என் போன்றது கருதுறோங்க. ஏன்னா நாங்க கடந்த வாரங்கள்ல அதிமுக பொதுச் செயலாளர்களை நேரில் சந்திக்கிற போது இது குறித்து கேட்ட போது அவர் இதே தான் சொன்னார். அதாவது எந்த விதமான பேச்சுவார்த்தை எந்த சமிக்கையும் ஆஹ் அதிமுக தரப்புல சொல்லப்படவும் இல்லை, தரப்படவும் இல்லை. அப்போ இப்படி அதிமுக நிலைப்பாடு உறுதியாக இருக்கிற போது இந்த மாதிரியான கருத்தும் அதற்கான பதில அவசியம் இல்லைங்க.
இல்ல, ஆனா அதிமுகக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வேண்டும், கூட்டணியை ஒரு வலுவான கூட்டணியை அமைக்க வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயம் இருக்குல்ல. வலுவான கூட்டணி அப்படிங்கிற அந்த விவாதம் வந்துச்சு அப்படின்னாலே இப்போ புதிதாக தொட கட்சி தொடங்கி இருக்க விஜயும் அதுக்குள்ள வராரு. அப்போ அதிமுக விஜய் இல்ல அப்படிங்கிற முடிவையும் வந்து எடுத்து எடுத்த மாதிரி தெரியலையே.
நீங்க கடந்த நீண்ட வரலாற்று எடுத்துட்டீங்கன்னா புதிதாக கட்சி துவங்கியவர்கள் எல்லோருமே இது போன்று சொல்வது நான் பார்த்துட்டே வர ஒன்றுதான். அப்ப அதை நம்பி சென்றவர்கள் அல்லது அந்த கட்சிகளோடு கூட்டணி அமைத்தவர்களுடைய நிலைமை என்னன்னு நம்ம பார்த்துட்டே வர்றோம். அப்போ ஏற்கனவே நீண்ட காலமாக அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கிற, தேர்தலை வெற்றி தோல்வி பார்த்து கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள் புதிதாக ஒரு கட்சியை துவங்கிய திரு விஜய் அவர்களை நோக்கி உடனே யார் போவாங்கிறீங்க? ஏன்னா குறிப்பா வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கோஷத்தை வைத்த திரு திருமாவளவனை மறைமுகம் அழைத்தவது கூட அவரே மறுத்தாங்க பாக்குறோம். அப்போ அரசியலில் ஒரு உறுதியான ஒரு வாக்கு வங்கி நிரூபிக்காத நிலையில ஒரு கட்சிகளோடு இப்படித்தான் பயணிப்பார்கள், இவர்களெல்லாம் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறது, அதிமுக இதுக்கு வாய்ப்பில்லை என்று சொல்ல முடியாதுங்க. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில மிகப்பெரிய இயக்கம் அதிமுக.
கடந்த ஒவ்வொரு தேர்தலையும் பார்த்து வர்ற வெற்றி தோல்வியை மாறி மாறி அதிமுக சந்தித்தாலும் கூட தன்னுடைய வாக்கு வங்கி என்பது இந்த கட்சிக்கு மாற்றான இந்த கட்சி தான் நிரூபித்துக் கொண்டே வருதுங்க. அப்போ வாக்கு வங்கியை ஒரு வலுவாக வைத்திருக்கிற ஒரு பெரிய கட்சி இது போன்ற ஒரு சிக்கல்களை எப்படி கையாளும் என்பதை நாம் சொல்ல வேண்டியதில்லை. அது ஒரு மூத்த அரசியல் தலைவர் எடப்பாடி அவர்கள் நீண்ட அனுபவமுடையவர். அவருக்கு நிச்சயமாக இது இதை எப்படி கையாள என்று தெரியுங்க. எனவே கூட்டணி குறித்து நிச்சயமாக இறுதி நேரத்தில் முடிவெடுக்கப்படும். ஏன்னா எல்லா கட்சிகளுமே விரும்புறாங்க திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறாங்க. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் அது எப்படி தேர்தல் வியூகமாக மாறும், எப்படி கூட்டணியாக மலரும் என்பதை நாம் பொறுத்திருந்தா பார்க்கணுங்க. இடைப்பட்ட காலத்துல இது போன்ற செய்திகளை யார் பரப்புறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதிமுக இயங்குது. ஆனா கூட திமுகவை நோக்கி எல்லா கட்சியுமே மையப்படுத்துறாங்க. இப்ப நீங்க பாஜக திமுகவை தாண்டி தான் எல்லாம் வர விரும்புறாங்க. அப்படிங்கிற போது திமுகவை வீழ்த்ததற்கான ஒரு பெரிய சக்தியாக யார் இல்லை இருக்கின்றார்கள் என்பதை நீ கண்கூட பார்க்கிறோம். அது அதிமுக தான் இருக்குது. அப்ப அதிமுகவை தவிர்த்து விட்டு ஒரு அணி அணி அமைப்பதோ திமுகவை வீழ்த்துவதோ எந்த வகையிலும் சாத்தியமில்லை என்பது எல்லோருக்கும் தெரியுங்க. அந்த அடிப்படையில் அதிமுக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அணியை அமைக்கும். அந்த அணி எப்படிப்பட்டது, யாரெல்லாம் இடம்பெறுவார்கள் என்பதை கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம்.
இல்ல, ஆனா நீங்க இந்த கூட்டணி சம்பந்தமான விஷயத்த வந்து தி திமுகவும் பாஜகவும் பரப்புது அப்படின்னீங்க. ஆனா நாம வந்து ஆஃப்லைட்டா ஒரு விஷயம் பார்க்கும்போது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல அதிமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களும் அதிமுகவும் விஜயும் ஒண்ணு சேரணும், அஹ் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே மூத்த ஆலோசகர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்னு அவங்க கருத்தை வெளியிடுறதையும் பாக்குறோம். ஒரு சிலர் ஒரு சில அதிமுக அனுதாபிகளே விஜய் கூட்டணி வரணும்னு விரும்புறதை வெளிப்படையா பேசுறதையும் பாக்குறோம்ல. இதுதானே இந்த செய்திகளுக்கு எல்லாமே வழியும் வகுக்குது.
இல்ல, அதாவதுங்க திரு விஜய் அவர்கள் அந்த மாநாட்டுல மிக தெளிவா திமுகவை அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதிமுக பற்றி அவர் எந்த வார்த்தையும் சொல்ல அப்படிங்கிறோன்ன ஒருவேளை அதிமுகவோடு இணைந்து பயணிக்க விருப்பம் இருக்குமோ என்கிற அடிப்படையில பல பேர் தங்கள் விருப்பத்தை ஊடகங்கள் வாயிலா சொல்றாங்க. ஆனா அதிமுகவோ அல்லது அதிமுகவை நேரடியாக ஆதரிக்க என் போன்றவர்களோ அந்த மாதிரி கருத்துல பேசவே இல்லை. ஏன்னா பொதுச் செயலாளர் அவருடைய கருத்து என்பது எல்லாருக்கும் தெரியுங்க. அதன் அடிப்படையிலே பேசுறேன். பொதுவா அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பேசக்கூடிய ஒரு சிலர் வந்து திட்டமிட்டு சில செய்திகளை ஆதரவும் பரப்புறாங்க, எதிராகவும் பரப்புறாங்க. சில செய்திகளை, அதாவது அறுபது தொகுதி, எழுபது தொகுதி, எண்பது தொகுதி என்று அவர்களாவே முடிவு செய்து ஊடகங்கள்ல பேசுகிற போது இது மாதிரியான மறுப்புகளை வெளியேறக்கூடிய நிலைக்கு அவங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா ஒன்று, அதிமுக தான் தமிழ்நாட்டில் பெரிய சக்தி. அதுல வந்து யார் மாற்றி சொன்னாலும் பத்தி கவலை இல்லை. ஏன்னா இன்றைக்கு ஒவ்வொரு மட்டங்களிலும் நீங்க அதிமுகவுடைய அமைப்பு என்பது பலமாக இருக்கிறது. இன்றைக்கு கூட இப்ப கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய வாரியாக கூட்டங்களை அதிமுக நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க பன்னெண்டாயிரத்தி அறுநூறு ஊராட்சியில் இருக்கிற குக்கிராமங்கள்ல எங்கேயும் அதிமுக அமைப்பு இல்லாத இருக்காது. அப்போ இப்படி பலம் வாய்ந்த இயக்கம் தான் மக்களை நேரடியாக சந்தித்து வாக்குகளை பெற்று திமுக வீழ்த்த முடியுங்க. அப்ப திமுக வீழ்த்துவதுதான் பொதுவான நோக்கம் என்று கருதுகிற எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்கிற விருப்பத்தை ஒவ்வொருவரும் அவரோட பாணியில் வளர்க்கிறாங்க. அது வந்து அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான கருத்தோ செய்தி அல்ல. அதிமுக தான் முறைப்படி அறிவிக்க வேண்டுங்க. அது நாம சொல்றதுனால உண்மையா இருக்காது.
இதுல இப்போ உதயநிதி அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னு பாக்குறோம். அதாவது அதிமுக வந்து கூட்டணி வைக்கல அப்படின்னா அடுத்த ரைடு வந்து அதிமுகவை நோக்கி தான் வரும் அப்படின்னு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
நேற்று நீங்க சேலத்துல அதிமுக பொதுச் செயலாளர் பேசுனது பார்த்திருப்பீங்க. ஒரு விவசாயிகள் பாராட்டு விழாவுல மிக தெளிவா சொன்னார். ஏற்கனவே அவர் மீதே திமுக ஒரு வழக்கை போட்டுவிட்டு அவர்களே வாபஸ் பெற்றாங்க. அவரே தெளிவா சொன்னார், எந்த இடி ஐடி ரைடுகளும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி தெளிவா சொன்னார். நீங்க அப்படியெல்லாம் வந்து மிக லேசாக அதிமுக பொதுச் செயலாளரை எடை போட எடை போட முடியாது. ஏன்னா அவர் நிச்சயமாக எந்த அரசுக்கும் பயப்படலை. அது மத்திய அரசோ மாநில அரசுக்கோ பயந்திருந்தாருன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக முக்கியம். அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்காத காரணத்தால் தான் சந்திரபாபு நாயுடுவையும் மற்ற மாநிலங்களில் உள்ள முக்கியமான மாநில கட்சிகளையும் நாட வேண்டிய நிலையை பாஜக உருவாச்சுங்க. ஒருவேளை அதிமுக அங்க இருந்திருந்தால் அந்த கருத்தியல் மூலமாகவே இன்னும் பாஜக வலிமையிலிருந்து தனி பெரும்பான்மை பெற்றிருக்க வாய்ப்பே அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட அதிமுக பொருட்படுத்தாமல் வெளியே வந்ததுங்க. இப்ப நாடாளுமன்ற தேர்தல் பாஜக முக்கியம், அதுல கூட இணையாமல் வெளியே வந்த அதிமுக சட்டமன்ற தேர்தலில் யாரு கண்டு பயப்படுங்க? இது வந்து திமுக தான் ஒரு மறைமுகமாக பாஜகவோடு இணைந்து கொண்டு இசைவாக இருந்து கொண்டு செந்தில் பாலாஜி போன்ற பல்வேறு ஊழல் விவகாரங்களை தங்களை பாதுகாக்கின்ற நிலை அறிவுறாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் பாருங்க, திரு மோடி அவர்களை அழைத்து வந்து அதிகமான நிகழ்ச்சி நடத்துவது திமுக அரசு தான். கேட்டீங்கன்னா அது மத்திய அரசு தான் சொல்லுவாங்க, அரசோடு இணக்கமா போறோம்பாங்க. இதைத்தான் கடந்த காலத்துல அதிமுக செய்த போது அடிமைன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு திமுக ஏதாவது ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல மத்திய அரசு வந்து மிக அதிக அளவு பயந்து அவருடைய சொல்படி பல விஷயங்களை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறது. ஏன்னா காலையில் வந்து ஆளுநர் விருந்தை புறக்கணிக்கிறோம் சொல்லி போட்டு மாலையில ஒட்டுமொத்த அமைச்சர்களும் கலந்துட்டாங்க. அதே மாதிரிதான் நீங்க நாணய வெளியிட்டாலுமே அது பல காரணம் சொல்லலாம், அதுக்கு பல வியாக்கியானம் சொல்லலாம், பல பொருள்களை விளக்கலாம். ஆனால் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கடந்த காலத்தில் திரு கருணாநிதி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று பேசியவர், இன்னும் சொல்ல போனா மிக கடுமையாக திமுகவை தாக்கி பேசியவர். ஆனால் அவரை அழைத்து வந்து பாஜகவில மோடியோடும் அமித்ஷாவோடும் நெருக்கமாக அதற்கு அடுத்தடுத்து இருக்கிற ராஜ்நாத் சிங் அவர்களை அழைத்து வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி மட்டும் மட்டுமில்ல, அவர் கலைஞருடைய சமாதி சமாதிக்கும் சென்று பேச வைத்து திரு கருணாநிதி பற்றி மிக அதிக அளவில் மிக உச்சபட்சமாக பாராட்ட வைத்து திமுக பாஜகவோடு ரகசிய ஒப்பந்தம் வைத்திருக்கிறது. இதை நாங்க சொல்லிட்டு இருந்தோம். இப்ப இப்ப வந்து திரு விஜயும் சொன்னார். விஜயும் சொன்ன பிறகு இரண்டு கருத்தும் ஒத்து போனதால் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா இரண்டு கட்சிகளும் அது ஒரு தேர்தல் கூட்டணியாக அமையும் என்கிற ஒரு பார்வை உருவானதா சரியானதா? அந்த மாதிரி பேசப்படுறது இயல்புதான், இயற்கைதான். ஆனால் தேர்தல் நேரத்துல என்ன சூழ்நிலை அமைந்து யாருக்கும் தெரியாதுங்க. அதிமுக கூட்டணியில இன்னும் வலுவா இங்க வந்து சேரலாம், திமுக கூட்டணி இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, நிச்சயமா அது உடைய வாய்ப்பு இருக்கலாம், அவ இல்லைன்னு மறுக்கலாம். அரசியலை பொறுத்தவரைக்கும் ஆம் இல்லை என்கிற இரண்டு வார்த்தைகளுமே நிரந்தரமானது அல்ல, எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எனவே இன்றைக்கு வந்து திரு திருமாவளவன் வந்து சொல்றாரு, தேர்தல் உடன்படிக்கை வருகிற போது நிச்சயமாக கடந்த தேர்தலில் ஆறு தொகுதி வாங்கிய மாதிரி இந்த முறை வாங்க போறது இல்லை. அப்போ ஒவ்வொரு கட்சியிலும் கூடுதலான தொகுதிகளை ஒதுக்க கேட்கிற போது, அப்போ கடந்த தேர்தலில் இவ்வளவு குறைவான தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் பெற்ற போதும் கூட நூத்தி இருபத்தி நாலு தொகுதி மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. மெஜாரிட்டிக்கு ஏழு தொகுதி அதிகம். அப்ப இன்னும் கூட்டணி கட்சிகள் அதிகமாக தொகுதி கேட்டு நெருக்கடி அளிக்கிற போது அங்கே நிச்சயமாக பிரச்சனை வருங்க. காங்கிரஸ் கட்சி அறுபத்தி மூணு தொகுதிகளை பெற்ற கட்சி கடந்த காலங்கள்ல, இன்றைக்கு வெறும் இருபத்தி ஐந்து இடங்கள் சுருங்கி போயிருக்குங்க. நிச்சயமா அவங்க கேட்பாங்க. அப்ப இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் திமுக
சார், பிரச்சனை பிரச்சனை வரும்னு நீங்க சொல்றது புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா பிரச்சனை வந்தால் அவர்கள் அதிமுகவை நோக்கிதான் நகர்வார்கள்னு நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஏன்னா இப்ப ஆப்ஷன்ஸ் வந்து கிளியரா ஓப்பனா இருக்கு. விஜய் அவர்கள் ஒரு ஓப்பனா இருக்கு, விஜய் அவர்கள் ஒரு ஆப்ஷனா வந்து உருமாறி இருக்காரு, சீமானும் ஒரு ஆப்ஷனாக உருமாறி இருக்கலாம், வேல் வேல்முருகன் போன்றவர்கள் அவரை நோக்கி நகரலாம். இப்ப பல ஆப்ஷன் இருக்கும்போது இவர்கள் அதிமுகவை நோக்கி தான் நகர்வார்கள்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
அதிமுகவுக்கு ஆதரவா நோக்கி வருவாங்கன்னு சொல்ல வரலைங்க, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவாங்கன்னு சொல்றேன். அந்த சிக்கல் உருவாகும்னு சொல்றேன். இன்னொன்று, அப்படி வெளியேறி வந்து அதிமுகவுக்கு வராமல் வேறு எந்த கட்சிக்கு போய் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றீங்க? எப்படி முதல்ல வெற்றி பெற முடியும்? மக்கள் நல கூட்டணியை அமைத்து சூடுபட்டதே பெரிய பாதிப்பு அந்த கட்சியில தெரியுங்க. அனுபவத்தை முதல்ல பெற்றிருக்காங்க. அந்த நிலையில அதிமுகவோடு சேராமல் வேறு எந்த இடத்துல சென்று சேர்ந்து அவர்களால் வெல்ல முடியும் நீங்களே சொல்லணும். அதனால நான் சொல்றது,
இல்ல, ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குல்ல. அதிமுகவோ இல்ல இப்ப காங்கிரஸோ விடுதலை சிறுத்தைகளோ அவங்க வந்து இப்பவும் வந்து திமுக கிட்ட மெயினான பிரச்சனையில வந்து ஆட்சியில் அதிகாரம் அப்படிங்கிறது தான் அவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனையா இருக்கு. செல்வ பெருந்தகையும் எழுப்பினார் அதே விஷயத்த, திருமாவளவனும் எதிர்ப்பினார். ஆனா அதுக்கு திமுக எப்படி உடன்பாடு உடன்படலையோ அதிமுகவும் உடன்படல. செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொன்னாரு? கூட்டணி ஆட்சிக்கு நாங்க தயார் இல்லைன்னு சொன்னாரு. அப்ப அதிமுகவை நோக்கி அவங்க எப்படி வருவாங்க?
அதாவது ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதுக்கு உடன்படுறாங்களா இல்லையோ, முதல்ல கூடுதலான தொகுதிக்கு உடன்படுறாங்க முதல்ல பாருங்க. திமுக அதுதான் சிக்கல. இப்ப நீங்க எந்த கட்சியுமே, இப்ப திமுக என்ன சொல்றீங்க, திரு ஸ்டாலின் தெளிவா சொல்றாரு, நாங்கள் கூட்டணியோடுதான் வெற்றி பெறுகிறோம்னு சொல்றாரு. அப்ப கூட்டணி இல்லைன்னு சொன்னா வெற்றி பெற முடியாதுங்கிறது அவரே சொல்லிட்டார். அப்படிங்கிற போது இந்த கட்சியெல்லாம் எங்க நம்பித்தான் இருக்கீங்க அப்படிங்கிற போது குறைவான தொகுதிகளுக்கு அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் எப்படி வருங்க? அதுதான் சிக்கலே வருங்க. ஏன் காலங்காலமா திமுக ஆட்சி அமைத்துக் கொண்டு இவர்கள் இதே மாதிரி இருக்க என்ன கட்டுப்பாடுங்க, என்ன அவசியம்? அப்போ இந்த முறை கடந்த முறை எப்படியோ இந்த முறை நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று எல்லா கட்சியும் பேசுறாங்க. அப்ப அந்த வளர்ச்சிக்கு ஏற்றவாறு இரண்டு மூன்று மடங்கு தொகுதிகள் வேண்டும் என்று கேட்பாங்க இல்லைங்களா? அதுதான் சிக்கல் சொல்றேன். இதை சமாளிப்பது என்பது நிச்சயமாக சொல்றேன், திமுகவுல திமுக நூறு சதவீதம் அவர்கள் போட்டியிட முடியுங்க. அதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அங்க அங்கதான் பிரச்சனை உருவாகுது. அப்போ இந்த பிரச்சனையை சமாளித்து அவர்கள் கூட்டணியாக நின்றாலும் கூட அந்த கூட்டணியோடு சேர்த்து தோற்கடிக்கிற வலிமை அதிமுகவுக்கு நிச்சயமாக உண்டு.
இல்ல, அதுதான் ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை அந்த கூட்டணியை வந்து தோற்கடிக்கக்கூடிய வலிமை அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரிய கூட்டணியா அமைந்தால் தானே, அதற்கான ஒரு வழிவகை இப்ப வரைக்கும் நடந்திருக்கா அப்படின்னு தானே ஒரு கேள்வி. இப்ப ஏற்கனவே உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய உங்க கூட்டணியில இருந்த கட்சிகளே வந்து பா பாஜகவோடு நகர்ந்துருக்கிறாங்க, பாமக உட்பட சில கட்சிகள்.
நீங்க
அப்படி இருக்கும்போது இப்ப உங்க கட்சியில உங்க கட்சியில இப்போதைக்கு கூட்டணியில் இருக்கிற அதிமுக கூட்டணி வைத்துக் கொண்டு திமுகவை தோற்கடிக்க முடியுமா?
நீங்க ஒண்ணு இல்ல, இரண்டு விஷயம் பாருங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக இப்போ இருக்கிற கூட்டணி இதே வலிமையோடு இருந்தது. இப்போ கூடுதலா திரு கமலஹாசன் அணிஞ்சு அணிஞ்சிருக்காரு, இன்னும் சில சில அமைப்பு அணிஞ்சிருக்காங்க. அப்போ இந்த வலிமையான கூட்டணியை இருபத்தி ஒன்னில் அதிமுக எப்படி வெற்றி வாய்ப்பு இழந்தது மட்டும் பாருங்க. அதாவது இப்படி வலிமையாக இருந்தும் எழுபத்தி ஐந்து இடங்களை வென்றது மட்டுமில்லாமல் ஒரு நாற்பத்தி ஆறு தொகுதியில குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாங்கிய வெறும் பத்தொன்பது சதவீதம் வாக்குகளை தாண்டி பதினைந்து சதவீத வாக்குகளை கூடுதலாக அதிமுக பெற்றதுங்க. இது மாநிலத்துக்கான தேர்தல் வருகிற போது நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். இன்னொன்று பாருங்க, தேர்தல் நேரத்துல திமுக அன்னைக்கு அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலம் இருந்தாங்க. பத்தாண்டு காலத்துக்கு பிறகு செய்ய முடியாத வாக்குறுதிகள் எல்லாம் சொல்லிய போது திமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை வந்ததுங்க. இப்ப நீங்க இந்த அஞ்சு பவுன் நகை வச்சீங்கன்னா தள்ளுபடி உட்பட, நீட்டு ரத்து, மாணவர் கடன் தள்ளுபடி எல்லாம் உட்பட இப்படி ஒவ்வொன்றாக பொய்யான நிறைவேற்ற முடியாத பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி அன்றைக்கு லாவகமாக மக்கள் நம்ப வைத்து திமுக. இனி நிச்சயமா முடியாதுங்க. இந்த ஐந்தாண்டு காலத்துல பார்த்துட்டோம், அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவே இல்லை. அப்ப மீண்டும் என்ன சொல்ல போறீங்க இப்போ? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன சொல்லி வாக்கு
இல்ல, ஆனா முதலமைச்சர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அரியலூர் உள்ளிட்ட பகுதியில சுற்றுப்பயணம் போடும் போகும்போது திராவிட மாடல் ஆட்சி நல் நன்றாக இருக்கிறது அப்படின்னு வந்து மக்கள் வந்து என்கிட்டயே சொல்றாங்க, எனக்கு வந்து ஒரு பெருவாரியான வரவேற்பு கிடைக்குது, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூறு குறைவாக திமுக வந்து நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
வினோத் இப்போ இருநூறு ஏன் சொல்றாங்க? இருநூத்தி முப்பத்தி நாலுல சொல்லாமே, முப்பத்தி நாலு எந்த தொகுதி தோக்கடிக்க போறோம்னு தெரியலையா? அப்போ எப்படி சொல்லுவீங்க? ஒண்ணு இன்னொன்று, இப்ப நீங்க திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அரியலூர் போனாரு, கோயம்புத்தூர் வந்தாரு, மக்களோடு பேசுகிறாரு. ஒரு ஐம்பதாயிரம் பேர் திரண்ட இடத்துல எல்லா மக்கள்டையும் பேசிட்டாரா? இல்ல பத்து பேர்த்த பேசிருப்பாரா? வந்திருந்த மக்கள் எல்லோருமே, இப்ப நான் கோயம்புத்தூர் இருந்தேன், வந்திருந்த மக்கள் எல்லோருமே ஸ்டாலின் கோவை வைக்கிறார், அது திருச்சி வராரு, அரியலூர் வராருன்னு சொல்லி மக்கள் அவர்களாவே செலவு பண்ணி கை காசு போட்டு கட்டிச்சோரெல்லாம் கட்டி திரண்டு போனாங்களா? ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து கூட்டி கூட்டம்ங்க. பொதுவாக கூட்டம் வந்து பணம் வந்து நிகழ்ச்சி முடிஞ்சு கொடுப்பாங்க. யாருமே வந்து கைதட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, பாராட்டுவாங்க என்பதை தாண்டி அந்த கூட்டம் திரு ஸ்டாலின் செய்கிற நல்லாட்சியை பார்த்து கூடுகிற கூட்டமே அல்ல முதல்ல. அப்போ அந்த கூட்டம் சொல்லுச்சுன்னு சொல்லி முதலமைச்சர் நம்பி இருநூறு ஏழு வெற்றி வருவோம் என்று சொன்னால் இருநூத்தி முப்பது சொல்லிட்டு போங்க, முப்பத்தி நாலு சொல்லிட்டு மகிழ்ச்சி தான். இதே மாதிரிங்க கோயம்புத்தூர்ல செம்மொழி மாநாடு நடந்த போது திரு கருணாநிதி அவர்கள் இருந்த போது இனி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திமுக ஆட்சி என்று கருணாநிதி அன்னைக்கு கோபத்தில் பேசினார். ஆனா அடுத்த தேர்தலையே திமுக படுதொலை செஞ்சுங்க. அதனால இது மாதிரியான அரசியல் சூழ்நிலையை அவர்கள் வந்து மக்கள் மத்தியிலும் கருத்தியெல்லாம் மாற்றுவாங்க. இப்படி சொன்னா தானே நீங்க மக்கள் மத்தியில நிக்க முடியுங்க. நாங்க வந்து வெற்றி வாய்ப்பு பெற முடியுமா என்பது சந்தேகம் தான் பேச முடியுமா? நாங்க இருநூறு ஜெயிக்குமான்னு தெரியலன்னு சொன்னீங்களா? அப்ப நாங்க வெல்வோம், இருநூத்தி முப்பத்தி நாலு வெல்வோம் தானே பேச முடியுங்க. அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இப்படித்தான் பேசுவாங்க, அப்படித்தான் பேசிட்டு இருக்காங்க. இதை வைத்தெல்லாம் முடிவு செய்ய முடியாது. நான் சொல்றேன், திமுக என்ன விரும்புகிறதோ இருநூறு வெல்வோம் என்று, அந்த இருநூறிலும் ஸ்டாலினுடைய ஆசையை நிறைவேற்றி அதிமுக வென்று எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவாங்க.
இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி சார், இப்ப ஜனவரியோட உள்ளாட்சி உள்ளாட்சி அந்த பதவிகளுக்கான அந்த காலம் வந்து முடியுது அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு மீண்டும் உள்ளாட்சி தேர்தல் வந்து நடக்கப்பட்டு நடத்தும் நடக்குமா, குறிப்பா தமிழக அரசு நடத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதை தள்ளி வைக்கக்கூடிய முடிவிலும் திமுக அரசு இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனங்களும் ஒரு பக்கம் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா இன்னும் சில மாவட்டங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கூட வைக்கலாம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு வைக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுடைய பார்வையில உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்னு பாக்குறீங்களா? அப்படி இல்லைன்னா இது தள்ளி போகதான் வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
ஏன் கடந்த அதிமுக ஆட்சியில இதே மாதிரி அந்த பகுதி தொகுதி வரையறைக்கு சிரமமா இருக்குன்னு சொல்லி தள்ளி வைத்த போது வானத்துக்கு பூமிக்கு தேர்வு குதிச்சாங்க. ஆனா இன்றைக்கு அது என்ன சொன்னாங்க, அன்னைக்கு ஒரே மாதத்துல முடிக்கக்கூடிய பணியை அதிமுக வேண்டும் என்றே தள்ளி போகுதுன்னு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணாங்க, நீதிமன்றத்துல போனாங்க. ஆனா இன்றைக்கு இவங்க செய்யறது நல்லாட்சின்னு சொன்னா உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதில் என்ன கஷ்டங்க, நடத்தவே மாட்டாங்க. என்ன காரணம்னா கூட்டணி குழப்பம் ஒரு புறம், இன்னொன்று மக்கள் மத்தியில மிகப்பெரிய கெட்ட பேர், மூன்று கட்சிக்காரர் மத்தியில மிகப்பெரிய போட்டி அதிகமா இருக்குங்க, உட்கட்சி மோதல் மிக அதிகமா இருக்குது. இந்த சூழ்நிலையில் உள்ளாட்சி தேர்தலை வைத்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு வரும் என்று பயம் இருக்குது. ஆனா அதே மீறி கூட பணத்தை கொடுத்து ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கையோட திமுக இருக்காங்கன்னு உண்மைதான். ஆனா தேர்தலை எனக்கு தெரிஞ்சு நடத்துறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா பல மாவட்டங்கள்ல புதுசா அறிவிக்க போறதா தகவல் வருது. அது ஏற்கனவே அறிவித்த மாவட்டங்கள்ல இன்னுமே அந்த வரையறை உள்ளாட்சி துறைக்கான வரையறைகள் எதுவுமே செய்யலைங்கிற கருத்து வருது. இதை காரணம் காட்டி தள்ளிப்படும் வாய்ப்பு இருக்குது. சில அமைச்சர்களே உள்ளாட்சி தேர்தல் நடத்த விருப்பமில்லை என்கிற செய்தியும் வருதுங்க. மொத்தத்துல உள்ளாட்சி தேர்தல் நடத்தலாம்ங்கிற விருப்பம் திமுக இருந்ததுன்னா நாங்க நல்லாட்சி கொடுத்துக்கிறோம், மக்கள் ஓட்டு போடுவாங்க, நடத்தி காட்டுறோம்னு சொல்லி தைரியமா நடத்துங்க. இந்த மாதிரி உள்ளாட்சி தேர்தல் பாருங்க, மிகப்பெரிய தோல்வியை மக்கள் அளிப்பாங்க. ஏன்னா எங்கேயுமே நீங்க உள்ளாட்சி பெரு சொல்றேன், பல்லடத்துல உதாரணமா எடுத்துங்க, ஆஹ் ஊராட்சி ஒன்றிய தலைவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரி தேன்மொழின்னு பேர். இதே மாதிரி பல ஊர் சொல்லுவாங்க, அவர்கள் எல்லாம் சுயமாக இயங்க முடியும்னு சொல்லி வெளிப்படையா பேட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி பல மாவட்டங்கள்ல பல மேயர்ல பிரச்சனை, பல கவுன்சிலர் பிரச்சனை. அப்போ எல்லா இடங்களிலும் எப்படி திமுகவுக்கு எப்போதுமே அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் மட்டும்தான் ஆட்சிக்கு மிகப்பெரிய பலவீனமே வருமோ அதை மீண்டும் அதிமுக எதிராக திமுக வென்ற போதும் கூட மிகப்பெரிய பலவீனத்தை திமுக பெற்றிருக்கிறது. நிச்சயமாக உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் அதிமுக சந்திச்சு திமுக தோற்கடிக்குங்க.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much for time.
நன்றி. Thank you.